ஏ ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். ஓகே. இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சின்ன பசங்களாக இருக்கிறப்போ நம்ம அப்பா அம்மா சொல்கிற பேச்சை வந்து கொஞ்சம் கேட்போம், கொஞ்சம் கேட்க மாட்டோம். அப்புறம் படுத்தி எடுப்போம் பார்த்துக்கோங்க. நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ படுத்தி எடுப்போம். அப்போல்லாம் வந்து நம்ம ஈஸியாக ஏதாவது ஒரு வார்த்தை பேசிடுவோம். அதாவது வந்து அவங்க அவங்க கஷ்டப்படுற மாதிரி நம்ம பேசிடுவோம். அப்போ அதோட வலி என்ன அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. நம்ம கல்யாணம் ஆகி நம்மளுக்கு பசங்க பிறந்து அந்த பசங்க வந்து நம்மளை பேசுகிற அளவுக்கு வளர்ந்து அதுங்க நம்மளை பேசுது பார்த்தீங்களா? அவங்க பேசுகிறப்ப தான் அப்போ நம்மளுக்கு வலிக்கும். எப்படி வலிக்கும் அப்படின்றது வந்து நம்மளுக்கு அப்போ தான் புரியும். அப்போ தான் வந்து என்னால் யோசிப்பேன் நிறைய. ஏன்னா இப்போவும் என் பையன் வந்து ஏதாவது ஒரு வார்த்தை சுருக்குன்னு சொல்லிட்டான்னா என்னால் தாங்கவே முடியாது. அப்போ யோசிப்பேன், அப்போ நம்ம அப்பா அம்மாவுக்கும் இப்படி தானே சுருக்குன்னு வலிச்சிருக்கும். அப்போ வந்து நம்ம ஒரு அம்மாவா ஒரு அப்பாவா வந்து ஃபீல் பண்ணுவோம், ஓ இப்படி தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து அப்படி தான். உங்களுக்கும் அப்படி இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்னது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.